அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா நகப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள agatiyar parai அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதை பற்றிய சிறப்பான பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இருந்தபோதும் தற்போது அந்த agatiyar parai பற்றிய சிறப்பான தகவலை அங்கு உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இப்போது அவர்கள் கூறும் தகவலை கேட்போம்.
அம்மா, அந்த இடத்துக்கு வந்து அகத்தியர் தவக்குன்றா?
ஆமாம்,
அகத்தியர் தவக்குன்று, கன்னிமார் கன்னிமார் ஓடை,
இதோட வரலாறு தெரியுங்களா? ம்
குருவிப்பாறை,
ம்
பட்டவர் பாறை, இதெல்லாம் பேர்.
ம் இதெல்லாம் பேர். அடியில் பிடிச்சிக்கோங்க கையில். ஆ
ம் இதெல்லாம் பேர். அதாவது கன்னிமார் ஓடைங்கிறது தாய் இங்கே ஏழு பேர் சப்த மாதாக்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறனால அது கன்னிமார் ஓடை.
சரிங்க,
அகஸ்தியர் தவம் செஞ்சதுனால இது agatiyar parai.
ஓகேம்மா.
கமண்டலத்தில் வந்து குருவியாக மாறி வந்து இந்த கமண்டலத்தை இந்த காவேரி ஆறு ஓட வச்சதுனால குருவி பாறை.
ம்
இப்படி ஒவ்வொன்றுக்கும் பட்டவர் பாறை அப்படின்னா பட்டவர் இந்த இடத்துல வந்து, அதாவது இவங்க வம்ச வழியில் வந்து இந்த இடத்துல கன்னிமாரை நேரில் பார்த்தவங்க பார்த்தவங்க அவங்க இவங்க பட்டவராக நினச்சி இந்த இடத்துல பூஜை பண்ணுறா, அவர் இந்த இடத்துல ஜீவிக்கிறாரு.
பார்த்துவாங்க. ஆ இப்போ கன்னிமார்கள் வந்து இன்னுமே ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
இன்னுமே இன்னுமே இருக்காங்க. இந்த நிமிஷமும்
அது இங்கே தானுங்களா?
உண்மைதான், இங்கே தான்.
சிவராத்திரி அன்றைக்கி நைட் நாங்கள் இங்கே பூஜை பண்ணுவோம்.
சரிங்க.
அந்த பூஜை நேரத்தில் நைட்டில் இங்கே வந்து அமைதியாக இருந்து பார்த்தோம்னா அந்த கொலுசு சத்தம், அவங்களுடைய சிறப்பு, முக்கியமான விஷயங்கள் இங்கே தெரியும்.
ம் ம் ஓகே,
ஆன்மீக நோக்கத்தோட தெய்வத்தோட அருளோடு இங்கே வரவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்,
புரியுதும்மா. ம் ம் ஆன்மீக சிந்தனையோடு உள்ளவங்களுக்கு காட்சி தருவாங்க.
காட்சி தருவாங்க.
ம்
இங்கே வந்து ஒரு இது வந்து ஒரு பொக்கிஷம். இந்த இடம் வந்து ஒரு பொக்கிஷம்.
புரியுதும்மா.
நாங்கள் இங்கே பூஜை பண்ணுறோம்.
ம் ம்
எங்கெங்கேயோ வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வந்து நாங்கள் நோயை குணப்படுத்தி இந்த மாதிரி யாகம் பண்ணி,
ம் ம்
இப்போ எப்படி சொல்லணும்னா, கோ கோமாவில் இருந்தவங்களை கூட நாங்கள் எழுப்பி விட்ருக்கோம்.
ஓ, பரவாயில்லம்மா.
சாட்சி இருக்குது.
ஆ ஆ
அது மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் கை கால் வர ஏதோ சிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களெல்லாம் இந்த இடத்துல நாங்கள் எழுப்பாட்டி விட்ருக்குறோம்.
ம் அதுக்கு ஏதாவது குறிப்பிட்டு நீங்கள் ஏதாவது தொகை மாதிரி வாங்குறீங்களா? இல்லை அது மட்டும் பூஜை செலவு மட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
அதாவது பூஜை ஜாமான் மட்டும் வாங்குகிறோம், பூஜை செலவு மட்டும் வாங்குகிறோம். அவங்க சரியான உடனே அவங்க பார்த்து கொடுக்குறது தான் எங்களுக்கு.
சரிங்க
நாங்கள் வந்து இது மாதம் மாதம் செய்கிறது, இது எங்களுடைய செலவு, நாங்கள் பார்த்து செஞ்சுக்கிறோம்.
ஐயா, நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேன் கருத்து.
வணக்கம், என் பேர் சரவணன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் புளிக்கல்பாளையம் எல்லை கிராமம், நகப்பாளையம் எல்லையில் இந்த கன்னிமார் ஓடைன்னு இருக்கிற ஒரு தெய்வ ஆலயம் காவிரி கரை ஓரத்தில் இருக்குது.
சரிங்க.
இதுக்கு என்ன சிறப்புனா, ஆதி காலத்தில் அது வடக்கிருந்து அகஸ்தியர் தெற்கு நோக்கி தவம் செஞ்சு வந்ததுனால இங்கே காவிரி தாய்கள் நான்கு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் அவங்களுக்குள்ள ஒரு கிண்டல் கேலி பண்ணிகிட்டு இருந்தனால அகஸ்தியனால் சாபம் பெற்று அவங்க கங்கை நதி பொன்னி நதியை கமண்டலத்தில் அடைச்சிட்டாங்க. அந்த கமண்டலத்தில் அடைச்சது அங்கே இருந்த ஒரு முனிவர் வந்து விநாயகர்கிட்ட போய் சொல்லி இப்படி சாபம் கொடுத்து அடம் கமண்டலத்தில் அடைச்சிட்டாரு பொன்னி நதியை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லவும், அவரும் அப்படியா என்னான்னு கேட்டு வந்து காக்கை வடிவில் வந்து அந்த கமண்டலத்தில் இருந்த நீரை தள்ளி விட்டுட்டார்.
நாரதர் நாரதர்
இது வந்து மேட்டூர் டேமிலிருந்து நமக்கு கொடுமுடி எல்லை, இது எதிர்ப்புறமாக இருக்கிறது வந்து கொடுமுடி எல்லை. இந்த எல்லை வரைக்கும் காவிரி தென்வடலே தான் ஓடிக்கிட்டு இருக்கும் த ஆறு, காவிரி ஆறு. இந்த இடத்துல வந்து கமண்டத்துலேருந்து தள்ளி விட்டனாலே இந்த காவிரி ஆறுனது தென்வடலிருந்து கிழமேற்குல திரும்பி இருக்கும் காவிரி ஆறு. இதுக்கு இது சிறப்பு. அப்படிங்கிற போது இந்த இடம் வந்து எந்த ஒரு சாபம் வாங்கினாலும் சாபம் நிவர்த்தி அடையக்கூடிய இடம் இது. இது பொதுவாக சொல்லக்கூடிய, அதாவது நம்ம கேட்குற வரங்களும் செய்யக்கூடியது, நம்ம செய்த பாவங்களும் தோஷங்களும் நீக்கக்கூடிய இடம் இது. இந்த இடத்த வச்சு கொடுமுடிக்கும் அதுக்கு மறுபெயர் வந்திருக்குது.
புரியுதுங்க.
அதை வச்சு தான் அங்கே பரிகாரம் பண்ணுவாங்க, செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க. அப்படிங்கிற போது நம்ம ஒரு கல்யாணம் ஆகாதீங்க, குழந்தை இல்லாதீங்க, தீராத பிரச்சனை, நோய் நொடி இருக்கிறவங்க அனைத்துக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய இடம் இது. அதாவது நம்ம முன் ஜென்மத்தில் வாங்கின சாபங்கள் போக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி இது பரம்பரை பரம்பரை நாங்கள் நாலு தலைக்கட்டாக இது வந்துக்கிட்டு போயிட்டுருக்குறோம் பெரியவங்க காலத்துலேருந்து. இதுக்கு வந்து உருவ வழிபாடு கிடையாது. அதாவது யாரும் தெரியாது அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த பாறையில் சிற்பங்களை பதித்து வச்சுருக்காங்க
பாறையில் சிற்பம்
அது ஆதி காலத்துலேயே பதிச்சு வச்சுருக்காங்க.
ஆதி காலத்துலேயே
ம் ம் புரியுதுங்க.
ரெண்டு மூணு நாலு காலத்துக்கு முன்னாடியே
இந்த மாதிரி.
மக்களுக்கு தெரியறதுக்காக பதிச்சு
ஆமாம்,
பதிச்சு வச்சுருக்காங்க.
ஆ
அதாவது
அது சித்தர் தான் பதிச்சார், மனிதர்கள் கிடையாது.
புரியுதுங்க. ஆ
இப்போது சமீபத்தில் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காவிரியே வறண்டு போச்சு, தண்ணி இல்லாமல் இருந்தது.
சரிங்க.
அப்போ இங்கே இருக்கிற தெய்வங்கள் எழுந்திரிச்சு வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்து காவிரியே வற்றிக்கிட்டு இருக்குது, உலகமே அழிய போகிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களை தட்டி எழுப்பாட்டி யாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யாகம் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி கையில் இருக்க தொகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் பிரட்டி போட்டு யாகத்தை பண்ணி எங்களுக்கு கொடுத்தது. நீ யாகத்தை பண்ணி முடி, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொட்டான கொட்டும் மழையை கொட்டும், உங்களுக்கு வரலாறு காணாத மழையும் நீரும் பெருக்கும் அப்படின்னு எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க.
எந்த தாண்டி மழை வரும்.
சரிங்க.
இது சாத்தியமானு கேட்டோம். நீ செஞ்சு நான் நிறைவேற்றி காட்டுறேன், சொன்ன வாக்கை காப்பாற்றுறேன். நாங்கள் அதே போல் பூச்சை முடிச்சுட்டு நாங்கள் இந்த மேடு ஏறம் கட்டி மழை பிடிச்ச மழை இருகரையும் பிறண்டு ஓடுற அளவுக்கு தண்ணி ஓடுச்சு.
ரொம்ப சந்தோஷம். ம் ஆ புரியுது
அந்தளவுக்கு அன்னைக்கு வந்த காவிரி ஆறு இது வரைக்கும் வற்றாமல் போய்கிட்டு இருக்கு. மேட்டூர் டேமே வற்றி போச்சு, சுத்தமாக தண்ணி இல்லைங்க.
புரியுதுங்க.
அந்த டைமில் அந்த மாதிரி பூஜை பண்ணி நாங்கள் எடுத்து வச்சோம். அப்போது உலகத்தில் எங்கெங்கே மாசி மகம் இந்த டைமில் தான் பண்ணணும்.
ம் ம்
அப்போ பண்ணுற போது அந்த கும்பகோணம், தஞ்சாவூர் இப்படின்னு பல இடங்களில் வந்து பூஜைகள் பண்ணாங்க. அந்த பூஜையோடனே இங்கே பண்ணினா தான் அதுக்கு நிறைவடைன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் கா கொடுமுடியில் பண்ணாங்க, இந்த இடத்துல நாங்கள் பண்ணணும். பிரம் பிரம்மணரெல்லாம் பண்ணாங்க, நாங்களும் பண்ணணும். அதனால் ஒட்டுமொத்த பூஜையும் பலன் கிடச்சிது. காவிரி கரையிலிருந்து ஓடிச்சு தண்ணி.
ரொம்ப சந்தோஷமான செய்தி.
அது அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த வரைக்கும் நாங்கள் வந்து யாகம் பண்ணிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச காலம் நிறுத்திட்டோம், முடியலைங்கனால.
அன்றைக்கி நாங்கள் தொடங்கின பூஜைகள் பரிகாரங்கள் இது வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மாதத்தில் ஒன்று ரெண்டு நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இது வந்து எங்களோட சுய சம்பாத்திய செலவில் தான் பண்ணிகிட்ருக்கிறோம். இது யாராவது வந்து கலந்துக்கிட்டாங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களால இயன்றது தருவாங்க, நாங்கள் அதுக்கு அந்த ஜாமானை வாங்கி போட்டு பண்ணுவோம்.
ஆனால் இவ்வளவு பிரபலமான இடமா இருக்குது, ஆனால் மக்களுக்கு இன்னுமே இது போய் சேராமல் இருக்குது.
ஆமாங்க,
சேராதுக்கு காரணம் என்ன? அறியாமை.
அறியாமை மக்களுக்கு தெரிஞ்சுக்காமல் இருக்குது.
மக்களுக்கு அறியாமை. இது என்ன ஒரு பாறை?
இது
இது வந்து மக்கள் ஒரு வந்து பார்க்க போனால் இது டூரிஸ்ட் ஸ்பாட்.
வந்து போனால் சுற்றுலா சந்தோஷமாக ஜாலியாக குளிச்சுட்டு சுற்றிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
சிவராத்திரி அன்னைக்கு வெடிஞ்சு வருவாங்க இங்கே ஒரு ரெண்டு மூணு.
இப்போ கொடுமுடி வந்து பரிகார ஸ்தலம், ஃபேமஸான தலம். ஆனால் வந்து அது வந்து மக்கள் வராங்க.
ஆமாங்க.
ஆனால் ஒரு அரை கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஆனால் இது தெரியாமல்
ஆமாங்க.
தெரியாது,
இருக்குது.
தெரியாது.
வெளில தெரியலைங்க. வெளியில் தெரி இங்கே வந்து பூஜை பண்ண வர்றவங்க இங்கே வருமானம் இல்லைன்னு யாரும் வர்றதில்லைங்க.
புரியுதுங்க.
நாங்கள் வருமானத்தை பார்க்கறதில்ல. எங்கள் சக்திக்கு தகுந்தது காவேரி வற்றக்கூடாது,
பண்ணிகிட்ருக்கீங்க.
அவ்வளோதாங்க.
உலகம் நல்லா இருக்கணும்
பொது சேவையாக பொதுமக்கள் நலன் கருதி நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சிறப்பு, பரவாயில்ல. இந்த இடம் வந்து ரொம்ப பிரபலம் ஆகணும்.
ஆமாங்க.
ஸோ நம்ம எல்லா வல்லம் இறைவனை வேண்டிக்கிறோம்.
இறைவன்
இறைவனை வேண்டும்.
கண்டிப்பாக அது உங்கள் மூலியமாக கூட அது நடக்கலாம்.
கண்டிப்பாக.
சரி
ஸோ இதை நிறைய பேர் பார்ப்பாங்க கண்டிப்பாக.
ஆமாங்க.
ஓகேங்களா? உங்களுக்கும் அந்த ஆண்டவனுடைய அருள் கிடைக்கணும்.
சரி,
இந்த தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இந்த பூஜைகளை வந்து நீங்கள் மேலுமே தொடரணும். உங்களால் இயன்ற வரை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
தொடர்ந்துக்கிட்டு
பண்ணிக்கிட்டு
இது
பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இருக்கிறோம்.
வந்து நீங்கள் சிறப்பாகவே செய்கிறதுக்கான எதிர்காலம் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. ரொம்ப
நாங்கள்
இப்போ
நன்றிங்க.
மாதந்தோறும் அதாவது பௌர்ணமி பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, இந்த திதியில் நாங்கள் வந்து இந்த பூஜைகள் பண்ணுவோம்.
சிவராத்திரிக்கு வருவோங்க. மூணு நாள் இங்கேயே தங்கியிருப்போம்.
பரவாயில்ல.
அடுத்தது
மற்ற மக்கள் வருவாங்க. தியானத்தில் உட்காந்துருக்கிறீங்க, இப்போ ஐயா உட்காந்துருக்காரு, அது மாதிரி வந்து தியானம் பண்ணுறதுக்கு வருவாங்க.
ஆமாம்,
அது மாதிரி வருவாங்க, போவாங்க. அவங்க பாட்டுக்கு சித்தர்கள் வருவாங்க, போவாங்க. நாங்கள் எங்களோட பாரம்பரியமாக வழிமுறையாக வர்றதுனால நாங்கள் வந்துட்டு எங்கள் மூதாதையர் காலத்தில் இந்த மாதிரி எதுவும் செய்யலை.
புரியுதுங்க.
நாங்கள் இந்த நாலு தலை நாலு தலைக்கட்டுக்கு பிற்பாடு நாங்கள் தோணி இந்த மாதிரி பூஜைகள் பண்ணி எங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கீங்க.
எங்களுக்கு கொடுத்த வரத்தைப்படி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
தெய்வம் எங்களுக்கு என்ன கட்டளை விடுதோ
அவ்வளோதான்.
அதை செய்கிறீங்க.
அதை நாங்கள் செய்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
எந்த ஒரு க ஒரு ஊரே காப்பாற்றினாலும் தெய்வம் வந்து எங்களுக்கு கட்டளை இட்டுச்சுன்னா அந்த கிராமத்தையும் நாங்கள் காப்பாற்றி வச்சுருக்கோம். வெளில தெரியாது, வெளியில் விளம்பரம்
புரியுதுங்க.
இப்போ
தேவையில்லை.
உண்மையான ஆன்மீக தகவலும் விளம்பரம் கொடுக்க தேவையில்ல, அது
எடுத்துக்கிட்டால் இந்த
ம் கொடுப்பாரு.
இறைவனாக கொடுப்பாரு. ஓகேங்களா? நம்மளுடைய கடமையை நம்ம செய்கிறது சிறப்பு.
அதாவது ஒரு விஷயம் இந்த இடத்துக்கு சிறப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, எனது ஊர் கருக்கம்பாளையம், கொந்தளம் பஞ்சாயத்தில் இருக்கிற கருக்கம்பாளையம் ஒரு சிறு கிராமம். அந்த கிராமத்தில் முப்பத்து நா முப்பது நாளில் இருபத்தி ஒம்பது உயிர் பலியாச்சு. அதாவது டுவெண்ட்டி இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார ஒரு பெண்கள் மட்டும்தான் இருந்தாங்க. திடீர்னு மண்டை வலிக்குதும்பாங்க, தலை வலிக்குதும்பாங்க, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, கண்ணில் காதில் ரத்தம் வந்து இறந்துருவாங்க.
இதெல்லாம் எத்தனை நாளைக்குள்ள நடந்ததுங்க? அதெல்லாம்
ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினாறு
ஒன்றும் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினேழுல. ஆ
பதினேழுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி நடந்தது. நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது மத்தியானம் இந்த டைமுக்கு அப்போ வந்து தெய்வங்கள் வந்து இறந்துருச்சு.
ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்கிறோம். அந்த டைம் இந்த டைம் தூங்கிட்டு இருக்கோம்.
இங்கே இருக்கிற ஒரு அதாவது இது பட்டவர்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு.
சரிங்க. ஆ
அந்த தெய்வங்கள் வந்து எழுப்பாட்டி ஊரே அலைஞ்சிக்கிட்டு இருக்குது, நீங்கள் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எங்களை கேட்டார்.
படு பட்ட பட்டி ஆக்கிற பட்டம் படுத்து உறங்கிட்டு இருக்கிறையான்னு எழுப்பி விட்டார்.
எங்களுக்கு புரியலை இப்படி பேசுகிற போது, நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, எங்களை வந்து கேட்டால் நாங்கள் என்ன பண்ணட்டும், நாங்களாம் அரியா பிள்ளைய அப்படின்னு நாங்கள் சொன்னோம்.
சின்ன வயசு தானே,
இல்லைப்பா இது நீங்கள் தான் பார்க்கணும், ஊரே அழிஞ்சு போயிட்டுருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. நீ உடனே ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டி அந்த சாபத்தை போக்கணும், அப்போ தான் அந்த ஊரை காப்பாற்ற முடியும், இல்லையா ஊரே அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னார்.
கையில் காசு இல்லை. எங்கள் கையில் கொலுசு கால் இருந்த கொலுசு கூடி வச்சு தான்
என் கையில் வருமானம் இல்லாதனால அங்கேருந்து என் கையில் உள்ள பொருளை வச்சு விற்றோ அடமானம் வச்சு கடன்பட்டு பிச்சை எடுத்து அந்த கோயிலை நான் கட்டணும் கட்டினோம்.
கட்டிட்டீங்க.
கட்டி முடிச்சிட்டோம்.
அதாவது வலம்புரி இடம்புரின்னு சொல்லி பிள்ளையார்
ரொம்ப சந்தோஷம்.
விநாயகர் வலம்புரி இடம்புரி விநாயகர் உலகத்தில் எங்கேயுமே இல்லாதது.
கோயில் நாங்கள் கட்டி முடித்தோம்.
அந்த கோயில் எங்கே இருக்கு?
அது கருக்கம்பாளையத்தில் இருக்குது.
கற்கம்பாளையத்தில்
கருக்கம்பாளையம். ம் ம்
இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் போகணும்.
அந்த எல்லையில் நாங்கள் கட்டி அந்த கோயிலுக்கு கட்டுறதுக்கு பிள்ளையாருக்கு தட்சணை வெத்தலை பாக்கு கொடுக்க உடனே எங்கள் அந்த ஊரில் வந்து இறந்த செய்தி நின்று போச்சு.
தெய்வ கணக்கில் நாங்கள் கோயில் நின்றுச்சு.
அவ்வளோதான், அதோடு நின்று
அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு.
வெளியே யார் யாரோ வந்து பூஜை பண்ணாங்க, நிற்கல.
போச்சு.
எட்டு குச்சியெல்லாம் அடித்தாங்க, நிற்கல. அப்போவே எல்லாம் பிடுங்க போட்டு போயிட்டாரு.
ஒரு வருஷம் அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் எந்த ஒரு இறப்பும் கிடையாது அந்த இடத்துல.
புரியுதுங்க. ம்.
அந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்த வாக்கு அதுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிப்படியாக நாங்கள் முன்னேறி வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை, ரொம்ப சந்தோஷம். நாங்களே இந்த இடத்துக்கு ரெண்டு டைம் வந்துட்டு போயிருக்கேன்.
ம்
வந்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு நிறைய மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு.
ம் சரி.
அதனால தான் அந்த ஐயாவெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
ம்
தான் ஆன்மீக நோக்கத்தோட தெய்வத்தை பார்க்கணுங்கிற எண்ணங்களோட வந்து
உண்மைதான் உண்மைதான். நானே வந்து இந்த வீடியோலாம் எடுத்து கொஞ்சம் பார்ப்போம், மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் தான் ஏற்கனவே வந்தோம்.
ஆமாங்க. இது மாதிரி இடம் வந்து மக்கள் மத்தியில் போனால் தான் அவங்களோட ஈடுபாடு, ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக வளரும்.
ம்
வரும். ஏன்னா ஆன்மீக சிந்தனை அழியக்கூடாது. இப்போ வர தலைமுறைகள் வந்து ஆன்மீகத்தையும் மறந்துடுவாங்க.
அழியக்கூடாது. மறந்துட்டாங்க.
சரிங்களா? அதனால் நம்ம கொண்டு போகிறது சந்தோஷம்.
ஆமாங்க.
ஸோ இவ்வளவு சிறப்பான தகவலாம் கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
இங்கே வச்சு இப்படி தான் யாகம் பண்ணுவோம்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் பெரிய யாகமாக பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதம் பொருளாதாரம் எங்களுக்கு எப்படி இருக்குதோ அதுக்கு மாதிரி சிம்பிளாக செஞ்சிருவோம்.
அதாவது இது என்ன சொல்கிறேன்னா, கடவுளுக்கு பொறுத்த வரைக்கும் பகட்டு கிடையாது.
ஆமாம்
எளிமையாக எதை பண்ணுறோமோ அதை தான் ஏற்றுப்பார்.
ஆமாங்க.
ஆமாம்.
இது சிறப்பான ஒன்று தான், ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம இது பண்ணுறதுக்கே உங்களுக்கு வந்து கோடான கோடி நன்றி சொல்லணும்.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இந்த சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க.
நாங்கள்
மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ம் ஆமாங்க.
இந்த இடமும் பிரபலம் அடையணும். ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருமே நம்ம வேண்டிப்போம்.
ஆமாங்க.
கண்டிப்பாக இதை மறுபடியும் இந்த இடத்துல நம்ம பார்க்குறப்ப மக்கள் கூட்டம் இங்கே செழிச்சிருக்கணும்.
செழிச்சிருக்கணும்.
ஸோ அந்தளவுக்கு நம்ம எல்லாம் வேண்டிக்கலாம்.
உண்மைதான்.
ஏன்னா எல்லாம் ஒரு கை தட்டுறதை விட பல கை சேர்ந்து தட்டும்போது அந்த இடத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர் கிடைக்கும்,
கண்டிப்பாக பலன் அதிகம். கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம்.
உண்மைதான்.
பலன் அதிகம்,
கண்டிப்பாக அந்த இடம் பிரபலம் ஆகும். சரிங்களா?
சந்தோஷங்க.
பிரபலமாச்சுன்னா நமக்கு ஒரு பெருமை கிடையாது, நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி.
ஆத்ம திருப்தி. எனக்கு அதுதான் வேணும்.
நம்மளால் அந்த இடம் வந்து பிரபலம் அடைஞ்சிருக்குன்னு
உண்மைதான்.
ஏன்னா இந்த இடத்துல வந்து எல்லாம் சில பேர் வந்து மீன் வறுக்கும், அது வறுக்கும், அசுசம் பண்ணுறாங்க.
நினச்சிக்கலாம்.
இதே மக்கள் நாலு பேர் வந்து போகும்போது இது வந்து தூய்மையாக இருக்கும், இடத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கும். மக்கள் வர போகும்போது அந்த பக்தி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுத்தமாக இருக்கும், யாரும்
அதிகமாச்சுன்னா இடம் வந்து சு தூய்மையாக இருக்கும்,
ம்
வரமாட்டாங்க.
பயபக்தியோடு இருப்பாங்க, அசுத்தம் பண்ண மாட்டாங்க.
ஆமாம்.
கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
இப்போ நாங்கள் இருந்தோம்னா தான் செப்பல் அங்கேயே கழட்டி விட்டு வாங்கன்னு சொல்லுவோம், எல்லாம் இருந்துட்டு வந்துடுறாங்க.
ம் ம்.
அதாவது அறியாமை, அவங்கள குறை சொல்லல, அறியாமை
உண்மை உண்மைதாம்மா. அறியாமையினும் சொல்லலாம். காலப்போக்கில் இதெல்லாம்
மாறும்.
மாறி.
சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை. தலைமுறைகளுக்கு வர தலைமுறைகளுக்கு முன்னால் இருந்த
ஆமாம், உண்மைதான்.
இதே பத்து ஒரு
தலைமுறைகள் சொல்லிக் கொடுக்கறது இல்லை.
உண்மைதான்.
பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ரொம்ப குப்பை மாதிரி ஒரு மாதிரி தான் கிடந்துச்சு. நாங்கள் இப்போ கையில் நாங்கள் வந்து தோணி இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம்னா நல்லா கேட்குது.
இந்த இடத்துக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் சொன்னால் தல விருட்சகம்னு சொல்லுவாங்க. இந்த
தலைவர்
தலை விருட்சம் ஒம்பது வருஷம் இருக்குது.
இடத்துல ஒம்பது விருட்சகம் இருக்குது ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல இல்லைங்களா? ம் ம்
ஆமாங்க. இது விருட்சகம் உள்ள இடம்.
எல்லாத்துலேயும் இந்த விருட்சத்தில்
ம் ம்
வில்வம் மட்டும்தான் இல்லை, மற்ற விருட்சங்கள் அனைத்தும் இருக்குது.
தான் நாங்கள் கொடி கட்டணும்.
இருக்கு. ம்
அது இது வந்து கீழே இருக்கிறது வந்து தெப்பக்குளம்.
கடம்ப மரம் எல்லாமே இருக்குது.
ம் அதுங்களா?
ஆமாங்க.
ஆ
கன்னியாகுமரி ஓடை கீழே நீங்கள் கீழே போய்
கன்னிமார் ஓடைங்கிறது
ம்
எடுக்கலாம்,
அது வந்து
ம்
நல்லா காட்சி தரும்.
தெப்பக்குளம். அங்கே தான் அதாவது இதுக்கு ஒரு கதை இருக்குங்க. எங்கள் முன்னோர் காலத்தில் பெரியவங்க மீன் பிடிக்க வந்திருக்காங்க. மீன் பிடிக்க வந்தபோது வலையை விட்டுருக்காங்க இந்த குளத்துல.
சரிங்கய்யா.
வலை விட்டோன்னே கீழே நாதானியில் போய் வலை மாட்டிக்கிடுச்சு.
ம்.
அதாவது இவரோட கதை, இவர் இந்த வளர்கிறதுக்கு வந்த கதை அப்படிங்கிறது.
ம். சரிங்க. ம். ம்.
நாதானியில் மாட்டினோடனே வலை இழுத்து பார்த்துருக்காங்க, வலை வரலைங்க.
சரிங்க.
வலை இழுத்தோன்னே சரி ஒரு பெரியவர் இருந்துக்கிட்டு வலை மாட்டிக்கிச்சு, நான் போய் கீழே ஏதோ மா பாறையில் மாட்டி சட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு கீழே போனவர் அங்கே ஏழு கன்னிமார்கள் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு வந்திருக்காங்க.
ம்.
நம்ம நரகாசுரன் தான் வந்துட்டான்னு சொல்லி எட்டி உதச்சிருக்காங்க, இது போட வச்சுருக்காங்க. அந்த உதச்சதுலேயே அந்த உதையை வாங்கிட்டு வெளியே சொல்லக்கூடாது, சொன்னால் உன் தலை வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சாபத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இவர் வேசாட்டிக்கு வலையை மட்டும் எடுத்துகிட்டு அடியை வாங்கிட்டு பேசாட்டிக்கு வந்து மேட்டில் வந்து மாமச்சனம் பங்காளிகள்லாம் இருந்து நீங்கள் வலையை எடுத்துகிட்டு மீனை பிடிச்சிட்டு வாங்கப்பா, எனக்கு எப்படியோ இருக்குது உடம்பெல்லாம், அதனால் நான் வீட்டுக்கு முதல்ல நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி அதில் முன்னாடி ஒரு கொட்டை குச்சி ஒடிச்சு ஊனிக்கிட்டு அப்படியே நடந்து பொறுமையாக ஊர் போய் சேர்ந்துருக்கார்.
ஆனால் நடந்ததை சொல்லலை.
நான் வந்து
ஆனால் அதை சொல்லலை.
சொல்லலை.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க.
ஆ.
அங்கே போய் அவர் போய் அவர் சொந்த ஊரில்
ம். ம்.
தெய்வத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு, மனுஷங்கிட்ட சொல்லல.
போய் பேசாட்டிக்கு அவர் ஆட்டு பரணை இருக்கும், அந்த பரணை மேலே அவர் எப்பயுமே படுத்து தூங்குவார்.
ம்.
போயிட்டு தூங்கிட்டார்.
ஆட்டுக்குட்டி காட்டுல பரணை
தூங்கினார். இங்கே மீன் பிடிக்க போனவங்க இன்னும் வரல, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, அவர் வரல வரலன்னு தொலையிருக்காங்க. கடைசியில் பார்க்க போனோடனே ஆட்டு பரணை மேலே ப மெய் மறந்து நல்லா உறந்து தூங்கிட்டார். தூங்கினோடனே அங்கே இருக்கிற அவங்களோட வீட்டில் இருக்கிற மக்கள் வந்து இறந்துட்டான்னு சொல்லி மயக்கத்தில் இருக்கிறவரையே எடுத்து ஜீவ சமாதி அடைச்சிட்டாங்க, பண்ணிட்டாங்க அதே இடத்துலையே.
சரிங்க.
இது அன்னையிலிருந்து அந்த தெய்வத்துக்கும் இந்த கிராமத்துக்கு கருக்கம்பாளையங்கிற கிராமத்துக்கும் இவ்வளோ பந்தம்.
இருக்கு.
ஆமாங்க,
அந்த ஜீவ சமாதி எங்கே இருக்குது?
அது வந்து கருக்கம்பாளையம் எல்லையில் இருக்குங்க.
கற்கம்பளை.
கற்கம்பள்ளி இல்லைங்களா?
ஆமாங்க.
ம். சரி சரிங்க.
அது அதுக்கு பிற்பாடு தான் அவர் எழுந்து வந்து நான் இந்த மாதிரி குரு முயற்சி ஆகிட்டேன்
இந்த மாதிரி அதாவது இன்றைக்கி அந்த தெய்வத்தை அழைச்சோம்னா இந்த மாதிரி கதை சொல்லி வந்தால் தான் அந்த மக்கள் ஏற்றுக்குவாங்க,
கதை சொல்லி வந்தால் தான் அந்த ஏற்றுக்குவாங்க.
கண்டிப்பாக புரியுது புரியுது.
வரலாறு சொல்லி வருவாங்க.
காரணம் கேட்பாங்க கண்டிப்பாக.
ஆமாங்க.
ம்.
அதாவது பட்டை மரம் கூட துளிர் விடுமா பட்டவன் பேர் சொன்னா அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு ஒரு ஐதீகம் இருக்குது.
அதாவது ஆட்டுப்பட்டி பட்டி மேய்ச்சிக்கிட்டோம், ஆட்டுப்பட்டியிலே இருந்தனால அவர் பட்டி காக்கிறவர்
ம்.
பட்டவர்
அப்படின்னு சொல்லி பட்டி காக்கிறவர் பட்டவர் பாட்டப்ப அப்படின்னு பல பேர்கள் இந்த இடத்துக்கு கொடுக்குவாங்க இந்த இடத்துக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றி. ஆமாம், உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ம் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
கண்டிப்பாக ஆண்டவனுடைய புகழ் வந்து வளரும். நம்மளாலான சேவைகளை செய்வோம்.
சேவைகள் செய்வாங்க.
ம் தேவையாக நினச்சி பண்ண வேணாம், நம்ம சேவையாக நினச்சி பண்ணுவோம்.
அகத்தியர் அகஸ்தியருங்கிறவர் வந்து அகஸ்தியருங்கிறவர் வந்து ஒரு மாமுனிவர், குருமுனியாக இருந்தாலும்
சேவையை நினச்சி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் வந்து காவேரியார் தசை கூப்பிட்டவர்
இல்லை, அவரை வந்து அவருடைய புகழை உலகுக்கு பரப்பணும்னு தான் சிவபெருமான் அந்த வழியை அவர் அனுப்புனதே.
அரு அனுப்புனதே.
ஆமாங்க ஆமாங்க.
எங்கே அந்த வளர்ந்த
ஆனால் இந்த இடம் வந்து
அவர் ஆமாம் ஆ ஆமாம் திரைப்படத்தில் பார்த்துருப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்னு சொல்லி அனுப்புனதே அவர். ஆனால் இன்னும் மக்கள் புரியாமல் தான் இருக்காங்க.
இந்த இடத்துல வந்து அகஸ்தியருக்கு வந்து அகஸ்தியருக்கு இந்த அளவுக்கு சிறப்பு இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது.
ஆமாங்க
தெரியாது.
இந்த ஒம்பது கொம்புலையும் நாங்கள் நூல் கட்டி அகஸ்தியர்கிட்ட வச்சு பாத்திரத்தில் வச்சு பூஜை பண்ணும்போது அகஸ்தியர் தான் அந்த காவேரியை வர வச்சவர். மூணு இடத்துல இந்த ஊற்று இருக்குது. பொதிகை மலை ஒன்று, இந்த இடம் ஒன்று, இன்னொரு இடம் இன்னொரு இடம் சொன்னாங்க.
சரி,
மூணு இடத்துல இருக்குது.
சொல்லுவாங்க. ஆமாம். ம்.
அவங்களுக்கு அந்த செவிக்கு அவங்களுக்கு எட்டலை,
இந்த பொதிகை மட்டும் ஃபேமஸாக இருக்குது,
ஆமாம்
ஆமாங்க ஆமாங்க.
இதெல்லாம் தெரியாமல் இருக்குது. ம்.
தெரியாமல் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வச்சு பூஜை பண்ண பிறகு தான் அந்த காவேரி ஊற்று வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. இன்னும் நீங்கள் எவ்வளோ தண்ணி காஞ்சி போயிட்டாலும் உள்ளே தண்ணி வற்றாது வற்றாது.
ம். ம். பத்தாது. ம்.
அதே மாதிரி மீனும் பெரிய பெரிய மீன் இருக்குது, ஏழு மீன் இருக்குது உள்ள. அதில் ரெண்டு காணா அஞ்சு இருக்குது, அஞ்சு இருக்குது இன்னும் உயிரோட தான் இருக்குது.
இருக்கு. ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் ஏன்னா ஒரு டைம் என்னையவே எடுத்து முழுங்கி வெளியில் தூக்கி வச்சிருந்தது.
இதெல்லாம் நடந்த சம்பவங்களா?
நம்ம நடந்த சம்பவம்.
ஆமாங்க.
ஆ, சொல்லுங்க. ம்.
நான் வந்து கொஞ்சம் மனசு மனசு உடஞ்சி வந்து இதில் குதிச்சிட்டேன்.
சரி சரிங்க. ம்.
குதித்த உடனே நான் வந்து இனிமேல் நீ எனக்கு எதுவுமே செய்யலை, ஏன் உன் காலில் நான் வந்து வந்துடுறேன் அப்படின்ட்டு குதிச்சிட்டேன்.
ம். நான் உண்மையாக உ உங்கள்கிட்டயே வந்துடுறேன். ம்.
அது எப்படி கொண்டு போய் எங்கே வச்சது என்னன்னு தெரியாது. இந்த இடத்துல நான் குதிச்சது நல்லா ஞாபகம் இருக்குது. அங்கே அங்கேயே கிடந்தேன், அங்கே கிடந்துருக்குறேன்.
ம்.
நல்லா மேலெல்லாம் வள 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 அந்த மீன் உடம்புக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்து என்னை வெளியில் கக்கிட்டாங்க, காப்பாற்றி விட்ருக்காங்க.
ஆமாங்கம்மா. ம். ஆனால் அந்த முழுங்கினது எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ம் ம்.
விழுந்துட்டேன், விழுந்தது மட்டும் தெரியும்.
தெரியும். ம்.
அடுத்தது என்ன நடந்தது, மயங்கி கிடந்தனா எப்படி இவங்க கண்டுபிடிச்சி வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
பையனும் என் பையனும் இவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சி வந்து என்னை தூக்கி எடுத்து போது எல்லாம் மேலெல்லாம் வள வளன்னு அது ஒரு மினு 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 அது ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கேன்
அதான் அந்த மீனோட வளவளப்பு உங்கள் உடம்புல இருந்திருக்கு. ம்.
ஆமாம்.
இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது ஒரு நிறையா அற்புதங்கள்லாம் இந்த இடத்துல நிறைய நடந்திருக்குங்க.
அதான் அதிசயங்கள் நிறைய நடந்திருக்கு. நான் கேள்விப்பட்டிருக்கிறேம்மா, அதனால தான் இங்கே இத்தனை நேரம் வந்திருக்கேன்.
ம்.
ஆ
சரி, இது மக்களுக்கு சேராமல் இருக்குது.
ம்
கண்டிப்பாக நம்ம கொண்டு சேர்ப்போம். ம்.
ஆமாங்க.
சரி, இவ்வளோ தகவல் கொடுத்துருக்கீங்க. நாங்கள் மறுபடியும் வந்து உங்களை பார்ப்போம்.
சரி.
சரிங்களா?
வாங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
பதிவை பார்த்துருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னும் இது போன்ற சிறப்பான தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் tea time tamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.